Hi students, welcome to Sparks Academy. நம்ம நடந்து முடிஞ்ச Group 4 எக்ஸாமோடைய கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ் பார்ட் பார்த்துட்டு அப்புறமா ஜிஎஸ் பார்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மரபு பிள்ளைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இது வந்து வினை மரபுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கூரை அப்படின்னு போட்டால் வந்துச்சு அப்படின்னா கூரை வேய்ந்தனர் அப்படிங்கிற ஒரு வினை மரபு தான் நம்மளுக்கு வரும். அதனால பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. சரிங்களா? முடைந்தனர், வனைந்தனர். முடைந்தனர் பார்த்தீங்கன்னா கூடைக்கு தான் முடைந்தனர் வரும். வனைந்தனர் பானைக்கு தான் பார்த்தீங்கன்னா வனைந்தனர்ங்கிறது வரும். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. செப்பல் ஓசை, துள்ளல் ஓசை, அகவல் ஓசை, ஓங்கல் ஓசை எல்லாம் பார்த்தீங்கன்னா பா வகைகள்ல ஓசைகள்ல படிச்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, களிப்பா அப்படிங்கிறது இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஓசைகள் இருக்கும். அதில் வந்து இப்போ செப்பல் ஓசை, அகவல் ஓசை, அகல் ஓசைங்கிற ஆசிரியப்பா, செப்பல் ஓசைங்கிற வெண்பா, துள்ளல் ஓசைங்கிறது களிப்பா, தூங்கல் ஓசைன்னு ஒன்று படிச்சிருப்போம் வஞ்சிப்பால். அதனால ஓங்கல் ஓசைங்கிறது தான் இந்த இடத்துல பொருந்தா சொல்லாக இருக்கு. சரிங்களா? இது வந்து தூங்கல் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருந்திருக்கும். எதிர்ச்சொல் அறித ஊக்கம், ஊக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா எதிர் சொல்லுங்கிறது சோர்வு. நீள் உழைப்பு, நீள் உழைப்பு பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நீங்க நீண்ட அப்படிங்கிறது போடக்கூடாது. நீள் கூட்டல் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு சேர்ந்தது நீள் உழைப்பா மாறி இருக்கும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதியின் அடிப்படையில் நீள் கூட்டல் உழைப்பு தான் நீள் உழைப்பா மாறி இருக்கும். அடுத்து கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி பார்த்தீங்கன்னா அருளப்பன். சரிங்களா? மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வராது. அடுத்து தேம்பாவணியோடைய பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னா வளன். இது வந்து நம்ம சூசையப்பா இருந்து படிச்சிருப்போம். வளன் அப்படிங்கிறதா கரெக்டான ஆன்சரா இருக்கும். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு இது வந்து சோழ நாடு. முத்தொள்ளாயிரங்கிற நம்மளுடைய பாடப்பகுதியில படிச்சிருப்பீங்க, அதுல வரக்கூடிய பகுதி தான் இது. அடுத்து ஒரு பாடல் குறித்து தொல்காப்பியரின் வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, முக்கூடற் பள்ளு, அந்த மாதிரி பள்ளு இலக்கியம் இருக்கும் பார்த்திருக்கீங்களா? அதை பத்தி சொல்லக்கூடியதுதான் இந்த வரிகள். அடுத்து சந்தி இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது இது பார்த்தீங்க அப்படின்னா தூது. அதுதான் சந்தி இலக்கியம், வாயில் இலக்கியம் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படும். 10 வகையான தூது, தமிழ் விடு தூது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க அதுல படிச்சிருப்பீங்க. உலகின் பல்வேறு பகுதியில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர். இது வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல இருக்க படம், எல்லா இதுவுமே ஆப்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா படம்ங்கிறது இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வுகளை சொல்லுது. நிகழ்வுனா என்னது? ஒரு செய்தியை சொல்லுது. அப்ப என்ன வரும் அப்படின்னா செய்தி படம் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் யார்? இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன். அவர் தான் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா செழுமைப்படுத்தியிருப்பார்.
அடுத்து தெருக்கூத்து தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் இது வந்து நா. முத்துசாமி. இவங்கள சிலபஸ் இருக்கிறாங்க, ஆத்தர் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக இருந்த அமைந்த நூல் எது? சிரவண பிதூர் பத்தி அப்படிங்கிற ஒரு நூல். இது வந்து காந்தியடிகள் அப்படிங்கிற ஒரு அவரை பத்தியான உரைநடை இதுல இருக்கக்கூடிய தகவல். பிறவினை சொற்களை கண்டறிக. இப்ப இலக்கண பகுதி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். தன்வினை பிறவினை அப்படிங்கிற ரெண்டு விஷயங்கள் இருக்கும். தன்வினைனா வினையை தானே செஞ்சா தன்வினை, பிறரை செய்வித்தோம் அப்படின்னா அது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிறவினைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த வருவித்தான் திருத்தினான் இப்படிங்கிற இரண்டு வார்த்தையை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே பாத்தீங்கன்னா அவன் செய்யல அந்த வினையை வேற ஒருத்தவங்க செய்யறாங்க. வேற ஒருத்தனை வர வைக்கிறான், வேற ஒருத்தன் திருத்தப்படுறான். அப்போ இது பாத்தீங்க அப்படின்னா பிறவினை தொடர். அடுத்து பாத்தீங்கன்னா பின்வரும் தொடரை கண்டறிய. பூங்குழலி யாழ் மீட்டினாள் இப்படிங்கிற ஒரு தொடர் கொடுத்துட்டு இது எவ்வகையான தொடர் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து எதிர்மறை தொடருங்கிறது கிடையாது. எதிர்மறை தொடர்னா நெகட்டிவா இருக்கக்கூடிய கருத்தை சொல்றதுதான் எதிர்மறை தொடர்னு சொல்லுவாங்க. இது வந்து எதிர்மறை தொடர் கிடையாது கண்டிப்பா. செய்வினை தொடரா, செயற்பாட்டு வினை தொடரா, விளைவு தொடருங்கிறது உணர்ச்சி ஏதாச்சும் வெளிப்படுத்தணும், அதுவும் இல்லை. இந்த இடத்துல விளைவு தொடர் கிடையாது. அப்போ செய்வினையா செயற்பாட்டு வினையா? செய்வினைனா செய்த நபருக்கு அந்த வினையை மாறி வந்தால் அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செய்வினை தொடர். செயற்பாடு தொடர் அப்படின்னா செயற்பாடு பொருளுக்கு அந்த வினை ஆகி வந்தால் அது என்ன சொல்லுவாங்கன்னா செயற்பாடு வினை தொடர்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மீட்டினால், மீட்டினாலுங்கிறது யார் தான் குறிக்கும்? பூங்குழலில தான் குறிக்கும். அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது என்னது? செய்வினை. இதே செயற்பாடு வினையா இருந்துச்சு அப்படின்னா யாழ் பூங்குழலியால் மீட்டப்பட்டது அப்படின்னு இருந்தா அது வந்து செய்வினை தொடர், செயற்பாட்டு வினை தொடர். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பூங்குழலி மீட்டினால், அப்போ இந்த இடத்துல செய்வினைக்கு தான் பொருந்துவதாக அந்த வினை இருப்பதால் இது வந்து செய்வினை தொடராக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. வணிக அறிவியல் என்றால் என்ன? எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்க, வணிக முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறதா, எந்த முதலீட்டை பெருக்க வேண்டும், இப்படி 4 ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கேள்விக்கு ஆன்சர் இருக்கான்னு பாருங்க. வணிக அறிவியல் என்ற என்ன, வணிக அறிவியலை பத்தியான விளக்கம் எதுவும் கொடுக்கல, அப்ப இது வந்து கிடையாது. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது? வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. அப்போ கேள்விக்கான பதில் வருது, சரியா? இது வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து வணிக அறிவியல் முதலீட்டை பெறுவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறது, ஆம் இல்லைங்கிற பதில் இருந்தா மட்டும்தான் அது வந்து பொருந்து. இப்போ வந்துருக்கு ஆம் இல்லைங்கிறதெல்லாம் இல்லை, அப்ப இந்த கேள்வி வராது. எந்த முதலீட்டை பெருக்க வேண்டும், எந்த முதலீட்டை பெருக்கணும், வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்க வேண்டும் அப்படின்னு விடை இருந்துச்சுன்னா கரெக்டா இருந்திருக்கும். ஆனா இந்த இடத்துல மேற்கொண்டு விடைகள் இருக்குது, அப்ப பாத்தீங்கன்னா இதுவும் இருக்காது. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கும். 18 அப்படின்னா 18, 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேற்கணக்கு நூல்கள்னு சொல்ற பார்த்திருக்கீங்களா? 18. இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? இனியவை 40ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு 18 கீழ்கணக்கு நூல். இனியவை இன்னா 40, இனியவை 40, கார் 40 இந்த மாதிரி வரும். இதை இயற்றவர் யார் அப்படின்னா பூதஞ்சேத்தனார், ஆப்ஷன் பி. அடுத்து பாத்தீங்கன்னா பூவையும் குயில்களையும் புலங்கை வண்டரும் இவ்வகையில் பூவையும் என்பது டேஷை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க.
இனியவை 40ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பூதஞ்சேந்தனார் அந்த மாதிரியான ஒரு ஆசிரியருடைய ஒரு பாடல். பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் அப்படிங்கிற ஒரு பாடல். இவ்வடியில் பூவையும் என்பது டேஸை குறிக்கும் அந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ராவண காவியம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வரக்கூடிய ஒரு பாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா நாகனவாய் பறவைகளை தான் அவ்வாறு குறிக்கும். அடுத்து உத்தரகாண்டம் எழுதியவர் யார்? உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தருடைய ஆசிரியர் குறிப்பில் வரும் மூவருலா, ஒட்டக்கூத்தர், இதெல்லாம் வந்து ஒட்டக்கூத்தர் எழுதிய நூல்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்தியடிகளுடைய கருத்து. திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் அப்படிங்கிறது. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசை பெற்ற முதற் பாவலர் உவமை கவிஞர் சுரதா. இவர் தான் முதன் முதலில் பெற்றிருப்பார். அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என்ற புகழப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. அவருடைய ஆசிரியர் குறிப்பில் இது வந்து இடம்பெற்றிருக்கும். பகுத்தறிவு கவிராயர் ஒவ்வொருத்தவங்களோட அடைமொழி பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதில் இது வந்து இடம்பெற்றிருக்கும். வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனுடைய ஒரு பாடல். இதுதான் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி அரசுடைய தமிழ் தாய் வாழ்த்து மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு பாடல். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வா என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று. வினை முற்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முற்று பெற்ற வினை, எச்சத்துக்கும் வினை முற்றுக்கும் அதுதான் வேறுபாடு. முழுமை பெறாத ஒரு வினை இருந்துச்சுன்னா எச்சம்னு சொல்லுவோம். வினை முழுமை பெற்றால் அது வினை முற்றுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்தவர் அது பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த இடத்துல வந்தவர் வந்தால் கிட்டத்தட்ட ஒன்னா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா இந்த இடத்துல வந்தவருங்கிறது பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயராக இருக்கும். சரிங்களா? வந்த வந்த பையன் பெயரெச்சம், வந்து சென்றான் வினையெச்சம். அப்ப வந்தாளுங்கிறது என்னவா இருக்கும்? வினை முற்றா இருக்கும். ராமன் வந்தான் எத்தகைய தொடர் என அறிந்து எழுது. ராமன் வந்தான் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுவாய் வரக்கூடிய ஒரு தொடர். அப்ப இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுவாய் தொடர். ஒரு அடியில் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவெடுத்து நிற்பது என்ன எதுகையோட வகைகள் கேட்குறாங்க. எதுகையோட வகை வந்து நிறைய இடங்களை கேட்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா முதல் 3 4 1 4 1 3 4 அப்படின்னா அது என்ன வரும் அப்படின்னா மேற்கதுவாய் எதுகைங்கிறது வரும்.
அடுத்து படமாடா கோயில் இந்த மாதிரியான இதுல பார்த்தீங்கன்னா என்ன மோனை பயின்று வந்துள்ளது அப்படிங்கிறது கேட்குறாங்க. இதுல மோனைங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். மோனை எதுக்கு இயல்புல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடை நயத்துல நம்ம படிச்சிருக்கிறோம். இதுல மோனைங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது. இதுல முதல் எழுத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல முதல் சீரும் மூன்றாவது சீரும், முதல் சீரும் மூன்றாவது சீரும், முதல் சீரும் மூன்றாவது சீரும், முதல் சீரும் மூன்றாவது சீரும் ஒன்றி வருது. இப்படி முதல் சீரும் மூன்றாவது சீரும் ஒன்றி வந்தால் அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொழிப்பு மோனை அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து எவ்வகை வாக்கியம் என்ன அறிக. பூக்களை பறிக்காதீர். இது வந்து ஒரு கட்டளை வாக்கியம், கட்டளை பிறப்பிக்கிறது. அடுத்து இமிழ் இசை இலக்கண குறிப்பு தருக. இப்போ வந்து பார்த்தோன்னே தெரியலன்னா பிரிங்க. இமிழ் கூட்டல் இசை. இமிழ் கூட்டல் இசைங்கிறது பார்த்தீங்கன்னா இமிழ்கின்ற இசை, இமிழும் இசை, இமிழ்ந்த இசை, இந்த மாதிரி பிரிக்கலாம். அப்ப இது பார்த்தீங்கன்னா வினை தொகையாக வரும். ஏன்னா வந்து காலம் காட்டக்கூடிய வினை அந்த உருவு மறைந்து வந்துள்ள என்ன சொல்லுவோம் நம்ம, இடைநிலை மறைந்து வந்தால் வினைத்தொகை அந்த மாதிரி சொல்லுவோம். மல்லிகை சூடினால், மல்லிகை சொன்னா பாகு பெயர் நம்ம பல ஆகு பெயர் படிச்சிருப்போம். மல்லிகை சூடினால், மல்லிகை சூடினால்னா இப்போ மல்லிகை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை செடியவே அப்படியே சூடலை, மல்லிகையோட செடியில இருக்கக்கூடிய ஒரு பூவை தான் சொல்றோம். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த செடி என்பது பாத்தீங்கன்னா அந்த உறுப்புக்கு ஆகி வந்தது. அதனால இது பாத்தீங்க அப்படின்னா முதலாகு பெயர் அல்லது பொருளாகு பெயர்னு சொல்லுவாங்க. அப்ப பொருளாகு பெயர். 32 இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். இதை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அலெக்சாண்டர் பெயின்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். ஹாங் மாக்னஸ்கி பாத்தீங்க அப்படின்னா கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் ஷெஃபர்ட் பாரன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தானியங்கு பனை இயந்திரம் கண்டுபிடித்த நபர்கள். மைக்கேல் ஆஸ்டிஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா இணைய வணிகத்தை கண்டுபிடித்த நபர். 1342. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் பதிப்புலகின் தலைமகன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பதிப்பு சம்மந்தமா இருப்பாங்க, உஎஸ்ஆவும் சிவ தாமோதரனாரும். பதிப்புலகின் தலைமகன் சொல்லப்படக்கூடியவர் வந்து சிவை தாமோதரனார். மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மபொசி நடத்திய ஒரு கூட்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா மாநகராட்சி இது வந்து மபொசி நடத்திய ஒரு போராட்டம், தலைநகரை மீட்பது, ஆந்திராவுக்கு போகிற தலைநகரை மீட்கக்கூடிய போராட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி கூட்டத்தை கூட்டியவர் செங்கல்வராயன். அவர் தான் மாநகர தங்கத்தையா இருந்திருப்பார், மேயராக இருந்திருப்பார். அவரோட தலைமையில தான் அது வந்து செஞ்சிருப்பாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா கூற்று 1 ராங்கு, ரெண்டாவது சரி, கூற்று 2 சரி மட்டும் சரி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ள அல்லூரி திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா இளங்குமரனார். வந்து ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் புக்ல ஏதாவது விஷயங்கள். ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? ராசராச சோழன். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜசிம்மேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கோயில் தான் இந்த மாதிரி ஒரு கோயிலை கட்டணும் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து கோயில் கட்டடக்கலையில அந்த தலைப்புல வந்து இது வந்து. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடக்கூத்து. குடத்தை வச்சு நீங்க ஆடக்கூடிய கூத்து தானே அது. அதனால பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து குடக்கூத்து.
யோக சமாதி உகந்தவர் சித்தரை, இது வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர். வெட்ட வழியை கடவுளாக வழிபட்டவர் கடவுள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின், பழைய புக் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, பழைய தமிழ் புக், அதுலேருந்து வரக்கூடிய கேள்விகள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அகரவரிசைப்படுத்துக. அகரவரிசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து இருந்தால் உயிரெழுத்தை பார்க்கணும். இதுல எதுலையுமே உயிரெழுத்துக்கள் இல்லை, அப்போ உயிர்மை எழுத்துக்கள் பார்க்கணும். அந்த உயிர்மை எழுத்துக்களோடைய இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அந்த இதுல போகணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இக்கு, இக்கு எங்கேயாச்சும் இருக்கான்னு பாருங்க, இருக்கு. கேள்வர், அப்போ அதுதான் ஃபர்ஸ்ட் வர வாய்ப்பு இருக்குது. 3 ஆப்ஷன்ல இருக்குது. சரி, அப்போ அடுத்து இக்குக்கு அப்புறம் இக்கு இங்கு இருக்கா? இல்லை. இச்சு இருக்கு, சா சா வரிசை இருக்கா? இருக்கு. அப்போ இதுவுமே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது, அப்போ பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்து வரும். 4 வார்த்தை வருது, கா, சா, நா, பா, மா. இந்துக்கு அப்புறம் தான் இக்கு, இஞ்சி, சிஞ்சி, இத்து, இந்து. அப்புறமா கடைசியா பார்த்தீங்கன்னா இப்பு, இம்மு, ஈ, இர் இதெல்லாம் வரும். அப்ப பார்த்தீங்கன்னா என்ன வரிசையில இது வர வாய்ப்பு இருக்குது? இக்கு, அடுத்து வந்து இச்சு, அடுத்து வந்து இந்து, அடுத்து வந்து இப்பு, அடுத்து வந்து இம்மு. இந்த வரிசையை பாருங்க. இதன் அடிப்படையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வர மாதிரி தான் இருக்குது. இது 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 இந்த இதுவே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வர மாதிரி இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே மா வந்துருச்சு, மா கருத்து பா வந்து வரக்கூடாது, இப்பு கருத்து தான் இம்மு வரணும், அப்ப இது வராது. இந்த இடத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டா வந்திருக்கு, இந்த இடத்துலயும் கரெக்டா வந்திருக்கு. இப்போ என்ன செக் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இது ரெண்டு மட்டும் மாறுதலா இருக்கு. இந்த ரெண்டு மட்டும் மாறுதலா இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அப்ப இதுல பார்க்கணும், இதுல சாக்கு அப்புறம் தான் லா வரணும். அப்ப இதுதான் வந்து என்னவா இருக்கும், கரெக்டான ஆப்ஷனா இருக்கும். சரிங்களா? தா என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னா ஒருத்தர் சுட்டி காட்டி சொல்லுவோம், தந்தவர், வந்தவர், போனவர், இந்த மாதிரி சொல்லுவோம். அப்ப தாக்கு பாத்தீங்கன்னா தந்தவர். வேர் சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றால், சென்றால்னா செல் அப்படிங்கிறதான் வேர் சொல். சூழ் சூழ் சூழ், இது வந்து ஏற்கனவே புக்ல இருக்கக்கூடிய விஷயம் தான். கருப்பம், சுற்று, சபதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார், புலவர் வாழ்ந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திணை வலுவுல வந்து கொடுத்துருக்குறாங்க. புலவர் வாழ்ந்தது வராது கண்டிப்பா. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார், இது வர வாய்ப்பு இருக்குது. பல புலவர்கள் வாழ்ந்தனர் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்ப இது வந்து கரெக்ட், தப்பு. எங்களூர் புலவர்கள் வாழ்ந்தாள், வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லணும், இல்ல வாழ்ந்தார்னு சொல்லணும், வாழ்ந்தார்கள் சொல்லணும். அப்ப இதுவும் ராங். ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏ. பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யார்? இது வந்து பாத்தீங்கன்னா பல பேர் மொழி பேசும் மக்கள். இது வந்து மணிமேகலையில பாத்தீங்க அப்படின்னா அந்த இந்திர விழா அப்படிங்கிறது நடக்கும். அதுல வந்து யார் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அதுல இந்த பழமொழி பேசும் மக்களை தான் இந்த பாடை மாக்கள்னு அழைச்சிருப்பாங்க.
அடுத்த ஆசிரியர்கள் பேர் மணிமேகலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சீத்தலை சாத்தனார், A for 2. இப்போ இது வர வாய்ப்பு இருக்குது. சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இளங்கோவடிகள். அப்போ கண்டிப்பாக பி தான் வரும், 2 4. ஏன்னா மற்ற செக் பண்ணிங்க. பெரிய புராணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேக்கிழார், திருவிழா பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பரஞ்சோதி முனிவர். அப்போ பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து முடிக்கெழுவேந்தர் மூவருக்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் உங்களுக்கு தெரியும். மூவேந்தர்களுக்கும் உரிய காப்பியம் பார்த்தீங்க அப்படின்னா முத்தமிழ் காப்பியம் சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம் தான். ஓங்கு தன்பனை சூழ் நீப்ப வனத்தை நீத்து ஒரு போதெனும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவிளையாடல் புராணத்தை வரக்கூடிய ஒரு பாடல் தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடம்ப வனம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி உயரத்தில். சரியானவற்றை பொறுத்துக்க. வடமொழி சொல், தமிழ் சொல், இதை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அக்ஷராபியாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து பயிற்சி குறிக்கக்கூடியது. A for 3. Option பார்த்தீங்கன்னா டி தான் வரும். வித்யா பிரகாசம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கல்வி பயிற்சி குறிக்கக்கூடியது. வித்யா ரம்பம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தொடக்கம். வித்யா அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா கல்வியை குறிக்கக்கூடியது. சீத்தாள் அப்படிங்கிற தாழை மடல். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழ் அறிஞர் யார்? இது வந்து பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். சரிங்களா? அடுத்து இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். நனந்தலை அப்படிங்கிற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகன்ற அப்படிங்கிற வார்த்தை தான் நனந்தலை. அகன்ற உலகம். பழமொழியின் நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். சரிங்களா? மோனை சொல்லை கண்டறி. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டி சேர்த்து பார்ப்போற்ற வந்தாயோ. இதுல நம்ம ஏற்கனவே மோனை இதெல்லாம் பார்த்தோம். மோனைங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வருவதுதான் மோனை. இதுல நந்தவனம் நற்றமிழ் வந்திருக்குது. இல்ல பண்ணோடு பா அது வந்தாலும் ஓகே தான். ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நற்றமிழ் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா நந்தவனம் நற்றமிழ் தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் வந்து பி. அடுத்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. அது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடும். ஒற்றுமையின்மை அப்படிங்கிறத விளக்கக்கூடியதுதான் இந்த விஷயம். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. பயனில்லாத கலர் நிறத்துக்குரியவர்கள். பயனில்லாத கலர் நிலத்துக்கு ஒப்பானவர்கள் யார்? கல்லாதவர்கள் தான். இது பத்தியான குறள் பார்த்தீங்க அப்படின்னா உலர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா கலரணையர் கல்லாதவர். உயிரோடு இருக்கின்றார் அப்படிங்கிற மாதிரியான இது பார்த்தீங்க அப்படின்னா என்னும் அளவினரே அல்லாமல் எந்த பயனும் இல்லாத கலர் நிலத்துக்கு உரியவர்கள் தான் இந்த கல்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி குறள்ல கூறப்பட்டிருக்கும். சரிங்களா? திருக்குறளில் துன்பப்படுபவர் நம்ம அதிகமாக கேள்விப்பட்ட குறள் யாகாவராயும் நாக கவக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. அப்ப யாருக்கு சோகம் வரும்? நாவை காக்காதவர்.
இது வந்து குறள் கொடுத்துட்டு 58வது கொஸ்டின், நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு பரம்பழு தற்று அப்படின்னு கொடுத்துட்டு அணி கேட்குறாங்க. இந்த அற்று அப்படிங்கிற வார்த்தையில முடிஞ்சாவே பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஓமை அணி தான். இப்ப என்ன ஓமையா சொல்லியிருக்கிறாங்க? நச்சப்படாதவனின் செல்வமும் நடுவூரில் நச்சு மரம் பழுத்ததும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஓமையை வச்சிருக்கிறார். சரிங்களா? அப்போ நச்சப்படாதவன் செல்வம் நச்சன விருப்பம், விருப்பப்படாதவனுடைய செல்வம் வந்து எதுக்கு உள்ள நடுவூர்ல மரம் பழுத்தே இருந்தாலும் நச்சு இருந்துச்சுன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்கு சமம். அது வந்து பாத்தீங்கன்னா உவமை. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குரல். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உவேசா, புலமை பெருங்கடல். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் மூவா. தமிழ் வடமொழியின் மகள் என்ற தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்ற தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. இது வந்து கால்டுவெல் அகல ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்கல்ல தமிழ் ஆராய்ச்சிகள், அப்போ வந்து சொல்லியிருப்பாரு. தாதா சாஹேப் பால்கே விருது முதன்மை தொடங்கப்பட்ட விருது ஆண்டு சினிமாக்காக வழங்கப்படக்கூடியது 1969. இது வந்து சினிமா அப்படிங்கிற துறை அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல இருக்குது, நாடகக்கலை அந்த மாதிரி விஷயங்கள்ல அதுல வந்து இந்த விஷயங்கள் வரும். நாடகக்கலை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் நா. முத்துசாமி. குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீணாக ஒரு வேலையும் செய்யாம சாப்பிட்றவன் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்றதுதான் குந்தி தின்றால் குன்றும் கரையும் சொல்லுவாங்க. உழைக்காதவனின் செல்வம் அழியும். அடுத்து அகர வரிசைப்படுத்துக்க. இசைக்கருவியின் பெயர்ல அகர வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்பயுமே என்ன வரும்? உயிர் எழுத்து தான் ஃபர்ஸ்ட் வரும். இருக்கிறதுலே ஒரே ஒரு உயிர் எழுத்து பார்த்தீங்கன்னா ஊ. அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் வரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். உயிர் எழுத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்து கா, தா, நா, பா, மா அந்த வரிசையில வரும். பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. இதுல பாத்தீங்க அப்படின்னா அந்த குடும்ப விளக்கு பாரதிதாசன், மருமக்கள் வழி வாண்மைய கவிமணி, குயில் பாட்டு மட்டும்தான் பாரதியார் பாடிய பாடல். வந்து காளமேக புலவருடைய ஒரு பாடல் தான் இந்த வாழங்கே நீண்டிழந்த வல்லைக்கு. இது வந்து கவி காளமேகம். சரியானதை கண்டறிக. மனோன்மணியத்தின் கிளை காதை சிவகாமியின் சபதம். சிவகாமியின் சரிதம் தான் வந்து வரணும். சரி வந்து தெரியல. நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. இது வந்து சரிதான். எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெண்பா கிடையாது. வெண்பா பார்த்தீங்கன்னா நீதி நீர் நூல்கள் இதில் தான் வெண்பாக்கள் வரும். மனோன்மணியம் தமிழின் முதலில் பா வடிவ நாடக நூல். இதுவும் கரெக்டு. 1 2 4 அப்படிங்கிறது கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இலக்கண போலி அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம படிச்சிருப்போம். இந்த இடக்கடக்கல், மங்களம், வேற கொழு ஊக்குறி அப்படின்லாம் படிச்சிருப்போம். அதுல இந்த நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுறது எக்கடக்கல், இது கரெக்டு தான். ஒன்றுக்கு போய் வந்தான், கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்றது. மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லாத சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். அப்படி மாத்தி கொடுத்துருக்குறாங்க. மங்களம் இல்லாத சொற்களை மாற்றி மங்களகரமான சொற்களை சொல்றதா மங்களம். எடுத்துக்காட்டு பனையோலை கட்டினார்கள். வேற பார்த்தீங்கன்னா இடுகாடுக்கு வந்து சுடுகாடுக்கு பார்த்தீங்கன்னா இடுகாடு இந்த மாதிரி சொல்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இது வந்து தவறு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான். ஒரு சொல்லுக்கு மாட்டேன் வேறு சொல்லியை பயன்படுத்தா இதெல்லாம் அப்போ இது கரெக்ட் தான். அப்போ 1 சரி, 2 தவறு, 3 சரி. ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பி. அடுத்து வெண்பாவிற்குரிய ஓசை செப்பல் ஓசை. வெண்பானா திருக்குறள், நாலடியார் இதெல்லாம் வெண்பாக்கள் ஏற்றப்பட்டது. இதெல்லாம் செப்பல் ஓசை. அகவல் ஓசை ஆசிரியப்பா, துள்ளல் ஓசை கலிப்பா, தூங்கல் ஓசை வந்து வஞ்சிப்பா. இதுல பாத்தீங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு, காசி காண்டம், சிலப்பதிகாரம், காலக்கணிதம் இப்படிங்கிற 4 நூல்கள் கொடுத்துருக்குறாங்க. இதை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டுங்கிறது நப்பூதனார், காசி காண்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியர், சிலப்பதிகாரங்கிறது இளங்கோவடிகள், காலக்கணிதம்ங்கிறது கண்ணதாசன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 FR 1 1 2 sorry FR வந்து 3, FR 3. Answer பார்த்தீங்க அப்படின்னா பி ஆப்ஷன். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கண்டிப்பா அது என்னதுதான், கவிதை தான். அதுதான் உணர்ச்சியை வெளிப்படுத்த முடியும். தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். மக்கள் கவிஞர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிஞர்ங்கிறது முதுமலை நாராயண கவி. ஆப்ஷன் வந்து டி. தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், கரெக்ட் தான். இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவு நூலகம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தவறான தொடர் தேர்ந்தெடுக்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவின் முதல் பொது நூலகம்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா கன்னிமார நூலகத்தை தான் சொல்லுவாங்க. அதனால பாத்தீங்கன்னா இதுதான் என்னது அப்படின்னா ராங். மற்றெல்லாம் கரெக்ட் தான். விடை கேட்ட வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலப்புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். தலப்புராணங்கள் என்ன, அதுக்கான விடை கிடையாது. தலப்புராணங்கள் எத்தனை வகைப்படும், அதுக்கான விடையும் கிடையாது. தலப்புராணங்களை பாடுவது சிறந்தவர் யார் அப்படிங்கிறதுக்கான வினாவாக விடையாக இருக்கிறதுனால இதுதான் சிறந்த வினாவாக. செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. செம்மை கூட்டல் தமிழ். அப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்ன வரும், பண்பு தொகைங்கிறது வரும். ஆன்சர் பாத்தீங்கன்னா சி.
காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குத. வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இகழ், இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார், இகழ் சேர்ந்து வேந்தர் வாழ் ஒழுகு. இதுல பார்த்தீங்கன்னா இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் அப்படிங்கிறதான் கரெக்டான வரிசையா இருக்கு. கரை பொறு, இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. கரையை பொறு, ஐ வரும். அப்ப பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப். வல்லவன் ஏவா வானூர்தி என்னும் பாடவர் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா The 400 Songs of War and Wisdom and Anthology of Poems of Classical Tamil, the Purananuru அப்படின்னு சொல்றவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜார்ஜ் எல் ஹார்ட். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். நம்ம ஏற்கனவே கூட பார்த்தோம் ஆப்ஷன்ல. மஞ்சள் காமாலை எளிமந்தா என்று இன்றும் பயன்பட்டு வரும் செடி கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழவாய் நெல்லி, மூணுமே ஒண்ணுதான். கீழா நெல்லியோட வேற பேர் தான் கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லிலாம் மூணுமே அப்போ மூன்றுமே வரும். உப்பள தொழிலாளர்கள் ஓர்ப்பு வாழ்க்கை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் பார்த்தீங்கன்னா பா சிங்காரம். அடுத்து முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிகா. மனக்குரங்கு என்னும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு. குரங்கு மனம்னா என்ன வந்திருக்கும்? குரங்கு போன்ற மனம், உவமையா வந்திருக்கும். அப்ப இந்த இடத்துல அப்படியே மாத்தி வந்தா உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறிக. கடல், ஆழி, பறவை இந்த மூன்று வார்த்தையும் கடலை குறிக்கக்கூடியது. அப்ப ஆறு தான் பொருந்தாத சொல். பிழை திருத்தம். மயில் அலறும் வராது, ஆந்தை தான் அலறும். மயில் பார்த்தீங்கன்னா அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். அப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கனால சி ஆப்ஷன் கரெக்ட். பிழை திருத்தம் செஞ்சாச்சு. அடுத்து பிழை திருத்தம். வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். இதுல பாத்தீங்கன்னா வாழைப்பழத்தோல் இது சரி, சந்திப்பிலேய திருத்தம் செய்ய சொல்றாங்க, இது சரி. அப்போ இந்த மூணு ஆப்ஷன்ல ஏதாச்சும் ஒண்ணு வரும். சறுக்கி ஏழை கிழவன் இக்கு வரும், சரிங்களா? பணக்கார கிழவன், ஏழை கிழவன் வரும். அப்ப இக்கு இந்த இடத்துல மூணுலயுமே வருது. வியாழக்கிழமைக்கு அப்புறம் இக்கு வராது. அதனால பாத்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை கீழே விழுந்தான். அப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன். ஐ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழி பார்த்தீங்கன்னா தலைவனை குறிக்கக்கூடியது. அடுத்து ஃபிக்ஷன். ஃபிக்ஷன்னா புனையப்பட்டது, புனைவு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் எழுதியதுல வந்து மரபுல ஒரு வலு இருக்குது, ஆனாலும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம், அதனால வலு அமைதி. என்ன மரபுல வலு? குயில் பார்த்தீங்கன்னா கூவதான் செய்யணும், கத்தும் சொல்லியிருக்காரு. ஆனா பாரதியார் ஒரு கவிதை நேரத்துக்கான சொன்னதுனால ஏற்றுக்கொள்றோம். அதனால இது பார்த்தீங்க அப்படின்னா மரபு வலு அமைதியில வரக்கூடியது. மணிமொழி கோவை அடைமொழியாக குறிக்கப்படும் நூல்கள் இந்த மூன்று தான். நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை.
திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கேதரா பாதத்தை சம்பந்தர், இது புக்கில் இருக்கக்கூடியது. மார்கழி திங்களில் திருமால் கோயில் வீடுகளில் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. சரிங்களா? திருப்பாவைன்னு ஒன்று இருக்கும், திருவெம்பாவை இருக்கும். திருப்பாவை வந்து ஆண்டாள் எழுதியது. திருவெம்பாவைங்கிறது பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர் எழுதியது நூல். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்கு உரியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். ஸோ இதோட நம்ம தமிழில் இருக்கக்கூடிய 100 கேள்விகள் நம்ம முடிச்சாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் சாரி General Studies இல் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Okay, thank you.